ஆயிரம் மிருகங்களோடு நின்றாலும் புலி தனித்து தெரியும். தனித்து நின்றாலும் ஆயிரம் மிருகங்களோடு நிற்கிற திமிரோடு நிற்கும். அதான்டா புலி, அதான் புலி.
பேரன்பிற்கிணைய தமிழ் சொந்தங்களுக்கு புரட்சிகர வணக்கம். இன்றைக்கு காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம்னா,
அரசியல் தலைவர்கள் நிறைய பேசுகிறவங்களாம் நாங்கள் அரசியலாக கண்டிச்சிட்டு இருக்கோம், அது வேற. உங்களுக்கு கோமாளிகளுக்கு என்ன வேலை?
ஓடி ஒளிஞ்ச அசிங்கம்னே, நானே போய் சரண்டர் ஆகுறேன்.
அப்புறம் எதுக்கு மிளகா பொடி எடுத்து அடிச்ச? நேருக்கு நேரம் நின்றுக்க வேண்டியதானே.
இந்த வீடியோ உடனே டெலீட் பண்ணணும். இந்த ப பரிதாபங்கள் சேனலில் அதை உருவாக்கின அவங்களோட ஆக்டர்ஸு, அவங்க டிராவிட்டு, கோபி சுதாகர் மேலே வழக்கு பதிவு செய்யணும். இந்த சேனலை வந்து நிரந்தரமாக தடை பண்ணணும்.
இதை தான் இந்த காணொலி முழுக்க பார்க்க போறோம். தொடர்ந்து கோபி சுதாகர் அவர்களுக்கு மிகப்பெரிய அளவுல மிரட்டல்கள் வந்துகிட்டு இருக்கு. அவருடைய வலையொலியை முடக்கணும், அந்த காணொலிகளை உடனடியாக டெலீட் பண்ணணும், அவரை கைது செய்யணும். உண்மையிலேயே அவரை கைது செய்துதான் ஆகணும்ல. ஏன்னா அவர் மிகப்பெரிய சமூக நீதி நிகழ்ச்சிருக்காரு. கத்தி எடுத்துட்டு போய் சாதி வெறியில துள்ள துடிக்க வெட்டி கொன்னு இருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு சமூக விரோதிய கைது செய்யணும். அது உண்மையிலேயே கோபி அவர்களையும் சுதாகர் அவர்களையும் கைது செய்யணும். அவர்கள் வீடியோ போடுவதனாலதான், அவர்கள் காணொலி பதிவேற்றம் செய்வதனாலதான், அவர்கள் இது போன்ற கருத்துக்களை பேசுவதால தான் இந்த சாதி வெறி வேரூன்றி கிடக்கு. சாதிய பிரச்சனைகள் வளர்வதற்கு கோபி சுதாகர் அவர்கள் தான் காரணம். இப்போ நல்ல ஒரு விஷயத்த பாருங்க. நகைச்சுவை என்பதை நம்ம சாதாரணமா பார்க்கிறோம். அனைவரிடத்திலும் ஒரு பிரச்சனைய, ஒரு பிரச்சனையின் தீவிரத்தை, இங்க நடக்கக்கூடிய அவலங்களை, அநீதிகளை கொண்டு சென்று மக்களிடம் சேர்க்கக்கூடியது நகைச்சுவை. இப்ப நிறைய பேர் வந்து சேனல் வச்சுட்டு இருக்காங்க, நிறைய பேர் சேனல் வச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்க. யூடியூப்ல சேனல் வச்சுக்கிற எல்லாருக்குமே தெரியும், ஒரு சேனலை ஒரு வளர்க்குறதுன்றது எவ்வளவு கடுமையான விடயம். அது சாதாரணமா எல்லாராலையும் செஞ்சிட முடியாது. அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல கோபி சுதாகர் அவர்கள் இந்த சமூகத்தில் நடக்கக்கூடிய அவலங்களை அவங்க நினைச்சிருந்தா காமெடி பண்ணி என்னென்னவோ பண்ணிட்டு அவர்கள் வருமானத்தை பார்த்து கொண்டு போக முடியும். ஆனால் கண்ணெதிரே நடக்கக்கூடிய அநீதிகளை தன்னால வந்து சகிச்சுக்கிட்டு கடந்து போக முடியல. ஒரு மனிதனை மனிதன் வெட்டி கொள்றான். அந்த வெட்டி கொள்வதற்கான காரணம் சாதியாக இருக்கிறது. இன்னும் ஆறறிவு நமக்கு கிடைக்கல, நான் இன்னும் ஐந்தறிவு மிருகமாகவே இருக்கிறேன் அப்படிங்கிறத உறுதி செய்யும் விதமாக இந்த சம்பவங்கள் நடக்குது. அப்படி இருக்கின்ற போது இதையெல்லாம் நான் பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. இந்த சமூகத்தின் அவலங்கள்ன்ற பேர்ல அந்த சொசைட்டி பரிதாபங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காணொலிகளை பதிவேற்றம் செய்யறாங்க. இதுக்கு ஆதரவு தெரிவிக்கலாம் பரவாயில்ல, ஒன்னும் நீங்க வந்து ஆதரவு தெரிவிச்சுதான் கோபி சுதாகர் அவர்கள் வளரணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. ஆனால் இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்களா, நீங்க சொல்றீங்களா இது வந்து என் சமூகத்திற்கு இழுக்கு, என் சாதியை நீ வந்து கேவலப்படுத்திட்ட, அரசியல் தலைவர்கள் விமர்சனம் செய்கிறார்கள், ஆனால் நீ யார் விமர்சனம் செய்வதற்கு அப்படின்னு கேள்வி கேட்கிறீங்க. ஏன் அரசியல் தலைவர்கள் மட்டும்தான் விமர்சிக்க வேண்டும், கருத்து சொல்ல வேண்டும் அப்படின்னு ஏதாவது இருக்கா?
இது முட்டு கொடுக்கறது இருக்குல்ல, இது கோபி சுதாகர் அவர்களை மிரட்டுவது என்பது சாதிய வன்மத்தை விட, அதாவது இந்த படுகொலை, ஆணவ படுகொலை செய்தாங்களா அதை விட கேவலமானது. நீங்க முதல்ல உங்களோடு இருப்பவர்களை, உங்களை நம்பி இருப்பவர்களை அவர்களிடத்துல அறிவு சொல்லுங்க. உங்கள் பிள்ளைகளுக்கு தம்பி இதெல்லாம் சரி, இதெல்லாம் தவறு, இதை செய்யணும், இதை செய்யக்கூடாதுன்றதை முதல்ல கத்துக் கொடுங்க. அவர்களுக்கு அறிவுரை வழங்குங்கள். நீங்க வந்து சாதியை கடந்து இப்போ முன்ன மாதிரி கிடையாது, நம்ம இன்னும் ஆயிரத்தி எட்நூறு ஆயிரத்தி தொள்ளாயிரம் அந்த ஆண்டுகள்ல வாழல, இப்ப நவீன யுகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கோம். மனிதனை மனிதன் மதிக்கணும் அப்படிங்கிறத கத்துக் கொடுங்க. அதை கத்துக் கொடுக்கறத விட்டுட்டு இந்த அவலங்களை எடுத்து வெளியில போடக்கூடிய கோபி சுதாகர் அவர்களை மிரட்டுவது, அதுவும் அந்த வலையொலியை உடனடியா ரத்து செய்யணும். அந்த வலையொலியை ரத்து செய்யறது அவர் எவ்வளவு சிரமப்பட்டிருப்பார் அந்த வலையொலியை வளர்க்கறதற்கு, அவர் எவ்வளவெல்லாம் அந்த வலையொலி வழக்கு மெனக்கெடப்பட்டிருப்பாரு, அதை உடனடியா ரத்து செஞ்சிடணும். அவங்கள கைது பண்ணணும். ஏன்னா தீவிரவாதிகள் இல்லையா, மிகப்பெரிய கொடுங்கோல் குற்றங்களை செஞ்சவங்க. அவங்க வந்து என்ன சொல்ல, இந்த சமூக அழிவிற்கு காரணமாக இருந்தவர்கள். அவர்களை உடனடியாக கைது செய்யணும். இவங்கெல்லாம் மனிதர்களா இல்ல உண்மையிலே இன்னும் மனிதர்களாக வளராம இருக்காங்களா, மூளை வளர்ச்சி இருக்கானான்னு தெரியல. இன்னொரு பக்கம் இந்த திராவிடர் விடுதலை கழகம்னு ஒரு கட்சி இருக்குங்க. அது இருக்கா அப்படின்னு சொன்னா இருக்கு. அது ஒரு லெட்டர் பேடு கட்சி. அந்த கட்சி என்ன பண்ணுதுன்னா, கமிஷனர் ஆபீஸ்ல போய் கோபி சுதாகர் அவர்களுக்கு ஆதரவாக, கோபி சுதாகர் அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கடிதம் கொடுக்குது. அந்த கட்சி யாருப்பா அப்படின்னு சொன்னா, திமுகவுடன் கூட்டணியில் இருக்கக்கூடிய இந்த திராவிடர் கழகம் இருக்கு இல்லையா, அந்த திமுகவும் திராவிடர் கழகமும் இரட்டை குழல் துப்பாக்கிகள். அந்த இரட்டை குழல் துப்பாக்கிகளுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு குழல் தான் அந்த திராவிடர் விடுதலை கழகம். திமுகவின் சொம்புன்னு சொல்லலாம். திமுக என்ன செய்தோ, திமுக ஆட்சியில் நடக்கக்கூடிய அவலங்கள் எதுவாக இருந்தாலும் முட்டு கொடுப்பது. இந்த டூ ஹண்ட்ரட் பாய்ஸ் இருக்காங்களே, அந்த டூ ஹண்ட்ரட் பாய்ஸோட பிரான்ச் தான் அந்த திராவிடர் விடுதலை கழகம். நீங்க அந்த காவல்துறையில போயிட்டு இவருக்கு பாதுகாப்பு வேணுங்க, இவரை வந்து இவரோட உயிருக்கு ஆபத்து இருக்கிறது அப்படின்னு சொல்லி கடிதம் கொடுப்பது எப்படி இருக்கு தெரியுமா? இங்கே ஒரு கையாலாகாத ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. எங்கள் தலைவர், நாங்கள் விரும்பி ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களால் இங்கே எதையும் செயல்படுத்திவிட முடியாது. இங்க மிகப்பெரிய அளவுல அவலமான ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. அதனால இந்த ஆட்சி அதிகாரத்தை மீறி நீங்கள் வந்து அவருக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்ற மாதிரிதான் இருக்கு. ஒண்ணுமே இல்லை, நீங்க முதல்வர் இடத்துல இருந்து வாங்கி சாப்பிடுறீங்க, தினமும் உங்களுக்கு இருநூறு ரூபா கூலி வருது. யாரையாவது விமர்சிக்கணும்னா உங்களுக்கு முதல்வர் இடத்துல இருந்து சம்பளம் வருது, திமுக இடத்துல இருந்து சம்பளம் வருது. ஆனால் நீங்கள் ஒரு நாடகமாக போயிட்டு பாதுகாப்பு கொடுக்க சொல்லி கடிதம் கொடுக்குறீங்க. இது எப்படி இருக்கு பாருங்க. திமுக சாதியை வளர்க்குது, திமுக சாதிய பிரச்சனைகளை கையா ஏற்படுத்துது. ஆனால் திமுக கூட இருந்துகிட்டு இவங்க வந்து பாதுகாப்பு கொடுக்க சொல்லி கடிதம் கொடுக்குறாங்க. ரெண்டாவது இன்னொரு விடயம், இப்போ முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி அதிகாரத்துல இருக்காரு. அவர் உண்மையிலேயே இந்த பிரச்சனைகள்லாம் நடக்கக்கூடாதுப்பா அப்படின்னு விரும்பினார்னா ஒண்ணும் இல்லை, ரொம்ப சிம்பிள்.
ரொம்ப ரொம்ப இந்த மாதிரி மிரட்டல் விடுதாருல ஒரு ஐயா உட்காந்து யூடியூப்ல வீடியோ போட்டுட்டு கோபி சுதாகர் அவர்களை உயிரோடு விட மாட்டோம், அவர் உயிரை அவர் வந்து வெட்டி கொன்றுவோம், இதெல்லாம் வந்து அநீதி அப்படின்லாம் சொல்றாரு இல்லையா? உடனடியா அவரை கைது செய்யலாம். உடனடியா அவரை போயிட்டு கைது செய்து, நீங்க சமூக வலைதளங்கள்ல சமூக சீர்திருத்தத்துக்கு எதிரான கருத்துக்களை பதிவிடுறீங்க, அவர் ஒரு யூடியூபருக்கு அச்சுறுத்தும் விதமாக கருத்துக்களை பதிவிடுறீங்க, சைபர் கிரைம்லாம் இருக்கு, எத்தனையோ காவல் பிரிவு இருக்கு, ஏன் இன்னும் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது சொல்லுங்க பார்ப்போம். நீங்க போய் காவல்துறையில போய் கடிதம் கொடுக்கறது ரெண்டாவது இருக்கட்டும். இன்னைக்கு ஏன் திமுக ஆட்சி வேடிக்கை பார்த்து கொண்டிருக்குது? ஒருத்தரை பகிரங்கமா மிரட்டுறாங்கப்பா, அவர் எந்த தவறுமே செய்யல, அவர் இந்த சமூக சீர்திருத்தத்துக்கான கருத்து சொன்னாரு, சமூகத்தை நல்வழிப்படுத்துவதற்கான கருத்துக்களை சொன்னாரு, தன் கண்ணெதிரே இந்த சமூகம் அழிந்து கொண்டிருக்கிறது, அதை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க முடியாதுன்னு ஒரு கருத்தை சொல்லிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கருத்து தவறாக இருந்தால் கோபி சுதாகர் மீது வழக்கு போடுங்க. இல்ல அந்த கருத்து தவறு இல்லைன்னும் போது மிரட்டுபவரை ஏன் இன்னும் கைது செய்யல? இதுவரைக்கும் கைது செய்யாமல் இருப்பதற்கான காரணம் என்ன? என்ன காரணம்னா, அவரை கைது செய்து விட்டால் அவர் சொந்த சாதியை சார்ந்த மற்றவர்கள் தங்களுக்கு வாக்கு செலுத்த மாட்டாங்க. இது எல்லா பிரச்சனையுமே தான். வேங்கை வயல் பிரச்சனையில இதுதான். ஏன் அதை கண்டுபிடிக்கவே முடியாதா? வெறும் அறுபது வீடுகள் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்துல யார் இந்த தவறை செய்தார்கள் கண்டுபிடிக்க முடியாதா? கண்டுபிடிக்க முடியும். அப்புறம் ஏன் அதை கண்டுபிடிக்கலன்னா, அதை கண்டுபிடித்து விட்டால் மற்ற இடத்துல இருக்க அதே சாதியை சார்ந்தவர்கள் நமக்கு வாக்கு செலுத்த மாட்டாங்க. இப்ப திரௌபதி அம்மன் கோயில்ல மேல் பாதியில இதே சம்பவம் தான். மேல் பாதியில இப்ப பாதிக்கப்பட்ட சமூகம் ஒருத்தவன் வந்து கோயிலுக்குள்ள விடலைன்னா, ஏம்பா நான் வாப்பா, நான் சமூக நீதி ஆட்சி ஆண்டுகிட்டு இருக்கேன், நான் வந்து இதை வந்து வேடிக்கையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டேன், நான் உன்னை கையை பிடிச்சி உள்ள கோயிலுக்குள்ள கூப்பிட்டு போறேன், நீ சாமி கும்பிடுன்னு சொல்லலாம். ஆனா அதை இந்த திமுக அரசு செய்யாது. இல்லப்பா நீ உள்ள வரக்கூடாது, இவர்களுக்கு சொந்தமான கோவில் அது, இவர்கள் தான் அங்க கோயில்ல போய் சாமி கும்பிடணும், நீ வேற கோவில் கட்டி சாமி கும்பிட்டுக்க அப்படின்னாலும் சொல்லணும். ஆனா ரெண்டுத்துக்கும் இல்லாம அந்த கோவிலை பூட்டி மிகப்பெரிய ஒரு நாடகத்தை நடத்தியது இந்த திமுக. அதே போலதான் எல்லா விடயத்திலும் அப்படிதான் இருக்கும். எந்த ஒரு விடயத்திலும் அவர்களின் முதன்மை தேவை இந்த சாதி எக்காரணத்தை கொண்டும் ஒழிந்து விடக்கூடாது, சாதியை ஒழிப்பதற்கு இங்க வழிவகை செய்து விடக்கூடாது. ஏன்னா சாதி ஒழிஞ்சு வன்னியனும் பறையனும் ஒன்னாயிட்டா, தேவரும் தேவேந்திரரும் ஒன்னாயிட்டா, இங்க வந்து திமுகவுக்கான அரசியல் இல்லை, தமிழர்களுக்கான அரசியல் பிறந்துரும். தமிழர்களுக்கான ஒரு தலைவன் உருவாகிடுவான். அந்த தமிழர்களுக்கான ஒரு தலைவன் உருவாகிவிடவே கூடாது என்பதற்காகத்தான் திமுக இன்று வரை சாதியை வளர்த்து கொண்டிருக்கிறது. இது புரியாம நாம தான் இன்னும் திமுக சமூக நீதி கட்சி, சாதியை வந்து ஒழிக்கக்கூடிய கட்சி அப்படின்னு சொல்லி நம்ம பேசிட்டு இருக்கோம். பெரியார் மண் வெங்காயம் மண் சொல்லிட்டு நம்ம இன்னைக்கு வரைக்கும் நடக்காத ஒண்ணு பேசிட்டு இருக்கோம். பெரியாராவது எந்த இடத்துலயாவது ஒரு இடத்துல சாதியை ஒழிச்சிருந்தாருன்னா ஒழிச்சாருன்னு சொல்லிட்டு கீழே ஏதாவது ஒரு இடத்துல கமெண்ட் பண்ணுங்க. பெரியாரும் சாதியை ஒழிக்க மாட்டார். அவரும் தமிழர்களின் தலையில மண்ணள்ளி போட வந்தவர் தான். தமிழர்களை இழித்தவர்கள் என்று நினைத்து இங்க வெளிமாநிலத்தவர்கள் வாழ வழிவகை செய்தவர் தான் பெரியாரும். திமுக அதை இன்னைக்கு செயல்படுத்திக்கிட்டு இருக்கு. தெளிவு பெறுங்கள். அடுத்ததொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் அன்பழகன். நன்றி.